Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சம்பவங்கள் எப்படிலாம் எதிர்பார்க்கலாம், நமக்கு லாபகரமாக இருக்குமா இல்லை சோர்வாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அதில் உங்களுடைய ராசிக்கான நம்பர் என்னங்கிறது நீங்கள் பார்க்குறது மூலிமா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக மாற்றிக்க முடியும். அதுக்காக அது கொண்டு வந்திருக்கோம். இது எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்முடைய சேனல் சார்பாக, ஏன்னா நம்முடைய சேனலில் தான் இது ரொம்ப முக்கியமாக யூஸ் ஆகும். ஏன்னா வேறு யாருக்கும் யூஸ் ஆகுது இல்லையா நமக்கு தெரியாது. நம்ம லாட்ரி சம்மந்தமான சேனலாக இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு எப்பயுமே அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்சு தான் நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி இன்றைக்கி அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? எனக்கும் இருந்துச்சு. அந்த ஆர்வத்தை பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் நம்முடைய சேனலில் நம்ம இந்த மாதிரியான ராசி பலன்கள் வீடியோ கொண்டு வந்திருக்கோம். அது குறிப்பாக வந்து நம்முடைய லாட்ரி, அதாவது அதிர்ஷ்ட நம்பர், lottery lucky numbers, அதை மட்டும் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். முயற்சி பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு நம்மளே கணிக்கிறதுனால தான் நமக்கு வந்து உங்களுடைய திசை, அது போக கலர், அது போக உங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிற அந்த ப்ரிடிக்ஷனோட கொண்டு வரேன். வேறு ஒன்றுமே இல்லை. மற்றதாக இருந்தால் கூட வெறும் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. சரி, நம்மளே கணிக்கிறதுனால ஏன் அதையும் விடணும், கலரையும் சேர்த்து கணிப்போம், கலரையும் உங்களுடைய திசை சேர்த்து கணிப்போம். அது போக ப்ளஸ்ஸு நமக்கு உங்களுடைய நாள் இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிறதையும் சேர்த்து கணிச்சு கொடுப்போம் தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறோம். முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள் அடிப்படையாக தான் நம்ம கொண்டு வரோம். கோச்சார பலன்கள் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரனை பேஸாக வச்சு தான் இந்த கோச்சார பலன்கள் எடுக்கிறோம். ஏன்னா சந்திரன் வந்து எங்கே நகர்றாரோ அதை பேஸாக வச்சு தான் இதே ஒவ்வொரு பலன்களும் ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனும் நமக்கு வருது, சரிங்களா? சந்திரன் அதாவது ஒவ்வொரு அதாவது பெரிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி, அதே மாதிரி ராகு கேது, இந்த மாதிரி பெரிய பெரிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுக்கு 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், இப்படி பல வருஷம், 9 வருஷம் வரைக்கும்லாம் இருக்குது ஒவ்வொரு கிரகங்கள், சரிங்களா? அந்த மாதிரி பெயர்ச்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து வந்து உங்களுக்கு சின்ன கிரகம், அதாவது சந்திரனுங்கிறது ரொம்ப குட்டியான கிரகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2.5 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அதை வச்சு தான் இந்த ப்ரிடிக்ஷன் எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? எப்படி ராகு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் வந்து நமக்கு குரு பயிற்சி இதெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த சந்திரனோடைய பயிற்சியை வச்சு தான் டெய்லியும் நம்ம நாள் வந்து கணிக்கிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ குரு பயிற்சினா நம்ம எப்படி கணிக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த ஒவ்வொரு நாள் பயிற்சியை எப்படி கணிக்கிறதுனா சந்திரனை பேச வச்சு, ஒரு நாளுங்கிறது சந்திரன் அடிப்படையை வச்சு தான் அது முடிவு செய்யப்படுது. சந்திரனையும் சூரியனையும் வச்சு தான் முடிவு செய்யப்படுது இல்லையா? அப்போ அதை வச்சு நம்ம கணிக்கும் போது அதனுடைய பயிற்சி எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிறத நம்ம கணிக்கிறோம். வேறு ஒன்றுமே இல்லை, நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இதில் மேசத்தேர்ந்து மீனம் வரைக்கும் ஃபஸ்ட்டு ராசி மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சாம்பல், சரிங்களா? இன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதாவது அனுகூலமான நாள்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு பணம் கேட்டோ இல்லை வேறு உதவி கேட்டோ போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான அனுகூலம்ங்கிறது அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அதனுடைய நாளாக அது மாதிரி ஏதாவது ஒரு செயல்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசியான எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 5.
சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ராசி வந்து இடபம். இடபம்னு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். சோர்வுகள் மறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமையுது. அதாவது இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்த சோர்வுகள், மிகப்பெரிய வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த வேலைகள் குயிக்காக முடியறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் உடம்புல இருந்த சோர்வுகள் மறையறதுக்கான கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 5. சரிங்களா? நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த சோர்வான வேலைகள்லேருந்து இன்றைக்கி ரிலீஃப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நாள் வந்து வேலை சுமைகள் கொஞ்சம் குறையும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியான நிறம் இளம் மஞ்சள். நெருக்கடிகள் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. நெருக்கடினா ஏதாவது ஒருத்தவங்க பணம் கொடுக்குற விஷயத்துலையாகட்டும், இல்லை வேலை விஷயத்துலையாகட்டும், இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள இதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகரிக்கிற நாளாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் நடந்துக்குங்க. ஏன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாயந்தரம் ஒரு 2:30 மணி வரைக்கும் தான் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். 2:30 மணி வரைக்கும் கொஞ்சம் தாமதமெல்லாம் நிறைய நடக்கும். ஸோ நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் பண்ணுங்கள், சீக்கிரம் போகணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நெருக்கடிகள் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு 2:30 மணி வரைக்கும் தான் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாக போகும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்தீங்கன்னா 8 3. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். மேன்மைகள் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மேன்மைன்னு என்னங்க அப்படின்னு எனக்கு புரியலைங்களேன்னா, அதாவது இது வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ ஏதாவது ஒன்று கிடைக்காம இருக்கும் அப்படின்னா அது இன்றைய நாள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்க, இதை விட கொஞ்சம் அதிகமாக ஏதாவது லாபம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சா அதுவும் இன்றைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இதை விட ஒரு பெட்டரான ஒரு பைக் வாங்கலாம்னு நினைக்கிறோமா, அது கண்டிப்பாக இன்றைக்கு நடக்கும். அதாவது இதை இருக்கிற இடத்தை விட கொஞ்சம் மேன்மையான செயல்கள் இன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 4. அடுத்தது வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு. ராசியான நிறம் நீலம். லாபம் மேம்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. லாபம் மேம்படும்னு நான் சொல்லவே வேண்டாம், அது உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஏன்னா லாபம் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய பேர் நஷ்டத்தையே செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இன்றைய நாள் லாபமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூடுதலான லாபங்கள் கிடைக்கிறதுக்கும், அதாவது ஏற்கனவே லாபம் இருக்கிறவங்களுக்கும் கூடுதலான லாபங்கள் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் வந்து நம்ம ஒரு முதலீடு செய்யணும் பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாள் இந்த ஷேர் மார்க்கெட்டிங், ஷேர் ட்ரேடிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சிம்ம ராசியில் இருக்கவங்க அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. போய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சாலும் அது வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு லாபகரமான நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசி எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் பச்சை. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு உண்மையிலுமே ஒரு அருமையான ஒரு நாளாகவும் ஒரு நல்ல நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் பிரகாரம் நன்னாள் ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கி வந்து சுபமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு அனுகூலமான திசையாகவும் அனுகூலமான நாளாகவும் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது புது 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 விஷயங்கள் செய்யணும், புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும், புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதற்கு ஏற்றமான நாளாக கண்டிப்பாக அமையுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா 3 7. அதாவது இன்றைய நாள் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நான் கணிச்ச வரைக்கும் அப்படி தான். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு, போட்டிகள் குறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. சரிங்களா? உங்கள் கூட யாராவது ஒருத்தவங்க போட்டி போட்டுகிட்டே இருந்தாங்க, உங்களோட போட்டி போட முடியாமல் இன்றைக்கி தோற்று ஓடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 5. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியான நிறம் அடர் சிவப்பு, ஆதாயம் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் பார்த்தீங்கன்னா 6 5. அதே 6 5 தான். சரிங்களா? ஆதாயம் அதிகரிக்கும்னா என்னங்க ஆதாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது இந்த இப்போ நீங்கள் வர ஒருத்தவங்கள்ட்ட ஒரு கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்க 1க்கு 2 திரும்ப கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வட்டியோட சேர்த்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? போக வராத கடன்களில் வராதும். சரிங்களா? புதுசாக ஒரு கடன் கொடுத்து அதுலேருந்து வேறு அதிகமான லாபங்கள் கிடைக்கிறதும் அது மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு துறை சார்ந்த மேன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த சந்திரன் அப்படி தான். இப்போ ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப உடம்பு சோர்வாக இருந்தால் அன்றைக்கி லாபம் அதிகரிக்கிறோம். புரியுதுங்களா? அப்படி தான் வந்து நீங்கள் ஒரு நாள் வந்து ஒரு துறையில் மட்டும்தான் உங்களுக்கு சோர்வாக இருக்கும். அன்றைய நாள் வந்து வேறு விதமாக உங்களுக்கு பலன்கள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். புரியுதுங்களா? நம்ம எப்பவுமே சந்திரன் வந்து எப்படின்னா ஒன்றை எடுத்தாருன்னா இன்னொன்று கொடுத்துருவார். அது ரொம்ப முக்கியம். சந்திரனுடைய குணாதிசயமே அதுதான். ஒன்றை பிடுங்கினாருன்னா இன்னொன்று கொடுத்துருவார். இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடம்பு சரியாமல் போகும் அப்படின்னு நினச்சாருன்னா அந்த அன்னைக்கு உங்களுக்கு வந்து லாபத்தை அதிகமாக கொடுக்கலாம், வேறு ஏதாவது பொருளை கொடுக்கலாம், வேறு ஏதாவது ஆரோக்கியமான விஷயத்த அன்றைய நாளில் உங்களுக்கு உற்பத்தியை செய்யலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை பிடுங்கி இன்னொன்று கொடுக்குறது அதுதான் சந்திரனுடைய கணக்கு. சரிங்களா? அது மாதிரி அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பொன்னிறம். சரிங்களா? நிதானம் வேண்டும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைய நாள் வந்து விரயங்கள் அதிகமாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது. அது போக யார்ட்டையாவது நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யார்ட்டையாவது இன்றைய நாள் நீங்கள் கேட்டு இன்றைய நாள் இன்வெஸ்ட் பண்ணுற காசை கொஞ்சம் நிதானமாக இன்றைய நாள் இப்போ நீங்கள் வந்து லைஃப் லாங்காக ஒரு முதலீடு பண்ண போகிறீங்க, அது இன்றைய நாளில் பண்ணுறீங்க, இன்னிலேருந்து ஆரம்பித்து பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது இன்றைய நாள் தவிர்க்கிறது நல்லது. அடுத்த நாள் வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இன்றைய நாள் அது மாதிரி சிந்தித்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா பல காலத்துக்கு வந்து நமக்கு நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அது இன்றைய நாள் நல்ல நாளாக இருந்து அந்த நாளில் நமக்கு போடும்போது நமக்கு அது ஸ்பெஷலாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் அப்படிங்கிற இந்த நாளில் அதை நம்ம லாங் லைஃபுக்கு அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. சரிங்களா? தனுசு உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா 9 4. அடுத்தது மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து ஆரஞ்சு. இன்று வந்து உங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா 5 8. இப்போ அனுகூலமான நாள்னால் என்னன்னு சொல்ல உங்களுக்கு புரியும். அனுகூலமாக உங்களுக்கான நாள் இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு நீங்கள் எது செஞ்சாலும், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கும் உங்களுக்கு மகரத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஒவ்வொரு நாளும் மாறுபட்டுகிட்டே தான் இருக்குமே தவிர ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. அதுவும் நீங்கள் நான் எப்பயுமே சொல்கிறேன்னா, இந்த சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு கொஞ்சம், அதாவது கொஞ்சம் அஸ்தமனம்னா 2:30 3 இந்த சாயங்கால நேரம்லாம் இருக்குன்னா அந்த டைம்லலாம் உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கிறது கம்மியாயிரும். சரிங்களா? இப்போ நம்ம காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தோன்னா 1 2 3 இப்படி போக போக உங்களுக்கு அதோட தாக்கங்கிறது ரொம்ப கம்மியாயிரும். அடுத்த நாள் வந்து வேறு மாதிரியான ப்ரிடிக்ஷன் மாறிடும். அப்போ அதனால தான் சொல்கிறேன். சரி, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. ராசியா நிறம் அடர் நீலம். ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுலையும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுலையும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிகமான ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாளில் அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 8. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து வெள்ளை. ஆலோசனைகள் வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதாவது இன்றைய நாளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆலோசனைகளை இறங்குவீங்க. ஏன்னா ஒரு குடும்பமோ ஒரு சொத்து வாங்குறதுலையோ இல்லை ஒரு வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகளில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அதிகமான ஆலோசனை சிந்தித்து செயல்படுவீங்க. அப்படியேப்பட்ட நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா 7 3. மிகப்பெரிய சொத்து வாங்குறது விஷயமா சிந்திக்கிறதுலையும், அதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுலையும் மிகப்பெரிய ஒரு சிந்தனையை இன்றைக்கி மேலோங்கும். சரிங்களா? உங்களுக்கு கொடுத்துருக்க ப்ரிடிக்ஷன் எல்லாமே வந்து இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இன்றைய நாளை ஒரு நல்ல நாளாக மாற்ற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.